ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் உயர்த்தும் உற்சாகத்தின் ஆவி. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். இத்தாலியில் உள்ள நேபிள்ஸ் நகரில் ஒரு ஏழைத்தாயும் மகனும் வசித்து வந்தார்கள். பதினோரு வயதுள்ள அந்த சிறுவன் தொழிற்சாலையில் வேலை செய்து வந்தான். அவனுக்கு இசையில் மிகுந்த ஆர்வம் உண்டு. காற்றில் அசையும் மரங்களின் சத்தத்திலும் குருவிகளின் சத்தத்திலும் தொழிற்சாலையின் எந்திரத்தின் சத்தத்திலும் இசையை ரசிப்பான். ஓய்வு நேரங்களில் பழைய பியானோவில் இசைக்குறிப்புகளை வாசித்து பாடல் பாடி பயிற்சி செய்வான். ஒரு நாள் முறையாக இசை கற்று பெரிய பாடகராக உதவும்படியாக இசை ஆசிரியை ஒருவரை அணுகினான். ஆசிரியை ஒருமுறை அவனை பாடச் சொல்லி, குரல் சரியில்லை, நீ பெரிய பாடகராக முடியாது என்று கூறிவிட்டார். இந்த கடுமையான சொற்களை கேட்ட சிறுவன் அதைரியப்பட்டு பாடல் கற்பதையும் இசைப்பயிற்சி செய்வதையும் முற்றிலுமாக கைவிட்டு விட்டான். நேபிள்ஸ் நகரின் தெருக்களில் நண்பர்களோடு சுற்ற ஆரம்பித்தான். மகனின் இந்த ஏமாற்றத்தைக் கண்டு மனம் உடைந்த தாய் அவனை அழைத்து, நீ எப்படி பாடினாலும் அதை நான் ரசிக்கிறேன். உன்னுடைய பாடல் நன்றாக இருக்கிறது. உன்மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நம் இருவருக்கும் பிடித்தமான பாடல் பாடி அநேக நாட்கள் ஆகிவிட்டது. நாம் இருவரும் சேர்ந்து பாடுவோம் என்று அவனிடம் சொல்லி அவனை உற்சாகப்படுத்தி அவனை பியானோவை வாசிக்க வைத்தாள் அந்த தாய். அன்று அவர்கள் வீடு இருவரின் அழகிய பாடல் தொனியால் நிறைந்தது. பின்பு அந்த தாய் மகனிடம், ஏன் நாம் உன்னுடைய இசை வகுப்பை மீண்டும் ஆரம்பிக்க கூடாது என்று கேட்டாள். எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியை இருக்கிறார். அவரிடம் நீ கற்றுக்கொண்டால் நிச்சயமாக பிற்காலத்தில் பெரிய பாடகன் ஆவாய் என்றும் கூறினாள். அவளுடைய உற்சாகமூட்டும் வார்த்தைகள் அவனுக்குள்ளே இசையை கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை மீண்டும் தூண்டிவிட்டது. அவனுக்கு நம்பிக்கையை கொடுத்தது. தாய் அவனை தொடர்ந்து ஊக்குவித்து வந்தாள். அவனிடத்தில் நம்பிக்கை வளர ஆரம்பித்தது. கடுமையாக பயிற்சி செய்தான். முடிவில் பெரிய பாடகனாக மாறினான். அந்த சிறுவன்தான் புகழ்பெற்ற பாடகரான எரிகோ கருசோ. பாழாய் கிடந்த எருசலேமின் அலங்கத்தை கட்ட இடையூறுகள் வந்தபோதெல்லாம் ஜனங்களை உற்சாகப்படுத்தி வேலையை வெற்றிகரமாக முடித்தார் நெகேமியா. உற்சாகப்படுத்துதலும் ஊக்குவித்தலும் ஒருவரின் நம்பிக்கையையும் திறமையையும் வளர்க்க உதவுகின்றன.
ஒருவரை நாம் ஊக்குவிக்கும் போது அவர் பெறுகிற அதே அளவு மகிழ்ச்சியை ஊக்குவிப்பவரும், அதாவது நாமும் பெறுபவராக இருக்கிறோம். இன்று யாரை நாம் உற்சாகப்படுத்தப் போகின்றோம்? ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.